என் தங்க பிள்ளையே உன்னை நினைத்து ஒரு ஆண் அழுது கொண்டிருக்கின்றார் அவர் யார் என்றும் அவர் நினைத்து எதற்காக அழுது கொண்டிருக்கிறார் என்றும் அப்பன் உனக்கு தெளிவாக சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் என் செல்ல குழந்தையே நீ நினைக்கலாம் யார் அழுதால் எனக்கு என்ன அப்பனே எதற்காக இந்த விஷயத்தை என்னிடம் சொல்ல வந்தீர்கள் என்று கூட நீ என்னை கேட்கலாம் என் செல்ல குழந்தையே அங்கே அழுது கொண்டிருக்கின்ற ஆணுக்கும் உனக்கும் மிக பெரிய தொடர்பு இருக்கின்றது உனக்காக அங்கே அவர் அழுது கொண்டிருக்கின்றார் என்கின்ற பட்சத்தில் அதை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் தங்க பிள்ளையே அதை தெரிந்து கொண்டு நீ மனவேதனை அடைய வேண்டும் என்பதற்காக உன்னிடத்தில் இதை சொல்ல வரவில்லை என் தங்க பிள்ளையே அவர் அழுவதற்கான காரணம் என்ன என்பதையும் நீ தெரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் இருக்கும் மிக பெரிய பிரச்சனைக்கு முடிவு வந்துவிடும் அது மட்டுமல்ல உனக்கு மன நிம்மதியும் கிடைத்துவிடும் என்பதை மறந்து விடாதே என் தங்க பிள்ளையே பொதுவாக ஆண்கள் அழுவதை இங்கு யாரும் பார்த்திருக்க மாட்டார்கள் அத்தனை மனவே தைரியத்தையும் கடந்து ஒருவர் அழுகிறார் என்றால் அவர்களுக்கான வழி எவ்வளவு ஆழமானது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் அன்பு குழந்தையே குடும்பத்தின் மீது அக்கறை இல்லாமல் குடும்பத்தை பற்றி எதனையோ கண்டுகொள்ளாமல் எத்தனையோ விஷயங்களுக்கும் மதுவுக்கும் அடிமையாகி நாள்தோறும் குடும்பங்களில் சண்டைகளை உருவாக்குவதும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதும் மன நிம்மதியே இல்லாமல் இருப்பதும் அன்றாட நீ கண்டு கொண்டுதான் இருக்கின்றாய் அல்லவா அப்படிப்பட்ட ஆண்கள் குடும்பத்தின் நலனையே தன்னுடைய நலன் என்று எண்ணிக்கொண்டு குடும்பத்திற்காக அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு ஓய்வில்லாமல் உறக்கம் இல்லாமல் உழைத்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆண் அழைகிறார் அப்படி என்றால் அவரின் கண்ணீரை துடைக்க அவசியம் நம்மிடத்தில் இருக்கின்றது நமக்குள் எத்தனை பிரச்சனைகள் வேதனைகள் இருந்தாலும் அதை கண்ணீரால் மற்றவர்களுக்கு அடுத்தவரின் முன்னிலையில் ஒரு போதுமான்கள் வெளிப்படுத்த மாட்டார்கள் அப்படியே ஒருவேளை கண்ணீர் வந்து விட்டாலும் கூட அதை தனியாக சென்று அழுது விடுவார்களை தவிர வேற யாருக்கும் தெரியும்படி வெளிப்படுத்த மாட்டார்கள் இது அவர்களின் இயல்பான குணமாக இருக்கின்றது குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஆண் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கும் போது நீ கண்டுகொள்ளாமல் விட்டுவிடக் கூடாது என் அன்பு குழந்தையே இதையெல்லாம் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது இத்தனை மனங்களையும் கொண்ட ஒரு ஆண் உனக்காக அழுகிறார்கள் என்றால் நிச்சயமாக அதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் ஏதோ ஒரு உள் இருக்கிறது என்று நீ அர்த்தமாகும் என் குழந்தையை உன் மீது அன்பையும் கொண்ட ஒருவர் அழுகின்ற மன நிலையை வந்திருக்கின்றாய் அப்படி என்றால் உன் மீது அவர் வைத்த அன்பு எத்தகையது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே சிறு சிறு விஷயங்களுக்குள் உனக்குள் நடந்திருந்தாலும் உன்னை காயப்படுத்தி இருந்தாலும் இப்போது உன்னுடைய அருமை அவர்களுக்கு ஆரம்பித்திருக்கு புரிய ஆரம்பித்திருக்கின்றது என் தங்க பிள்ளையே அது மட்டுமல்லாமல் எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாமல் கேள்விக்குறியாக நிற்பது போன்ற ஒரு நிலை அவர்களுக்கு வந்துவிட்டது இதற்கு முன்பு அவர்கள் செய்த பாவங்களுக்கெல்லாம் இதை தண்டனையாக கிடைத்திருக்கின்றது என்று நீயாகவே சொன்னாலும் மனிதராக பிறந்த நாம் மறப்பதும் மன்னிப்பதும் பழகிருக்கின்றோம் அல்லவா இங்கு இருக்கக்கூடிய எல்லா ஆண்களும் ஒரே மாதிரியாக இருப்பது கிடையாது ஒரே மாதிரியான நல்ல பண்புகளை கொண்டு இருப்பதில்லை ஆனால் இப்போது அப்பன் சொல்கின்ற ஆண் எத்தனை அன்பு வைத்திருக்கின்றாய் என்பது முதலில் புரிந்து கொள் அவர்கள் முதலில் உனக்கு காயங்களை அதிகமாக கொடுத்தாலும் இப்போது அதையெல்லாம் நினைத்து அங்கே கொண்டிருக்கின்றாய் உண்மையான அன்பு என்பது சேர்ந்திருக்கும் போது உணர்வது மட்டுமல்ல ஒரு சின்ன பிரிவின் காரணமாக இருவரும் தனித்திருக்கும் போது இந்த பிரிவினுடைய வலி உண்மையான வழி என்னவென்பது அப்போதுதான் இருவருக்கும் புரியும் என் அன்பு குழந்தையே இந்த சில காலப் பிரிவை கூட அவர்களால் தாங்க முடியவில்லை நாம் இந்த உறவோடு நம்மோடு இல்லை என்ற கவலையில் அங்கே வாழ்க்கையை வெறுத்து ஏனென்று கேள்வி கேட்பதற்கும் நீ சாப்பிட்டாயா ஏதாவது வேண்டுமா என்று கேட்பதற்கு கூட உண்மையான ஆள் இல்லை இதையெல்லாம் அவர்கள் உணர்ந்திருக்காமல் உன்னை பற்றி அதிகமாக யோசித்து அங்கே கண்ணீர் சிந்து கொண்டிருக்கின்றார்கள் இப்படிப்பட்ட ஒரு துணை நம் கண்ணீர் வடிக்கும்படி சில காரியங்களை செய்து விட்டோமே என்று அங்கே அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார் என் அன்பு குழந்தையே அப்பன் சொல்வது யார் என்று நீ புரிந்து அல்லவா என் தங்க பிள்ளையே அவர்கள் உன்னை விட்டு பிரிந்தாலும் அவர்களின் எண்ணங்கள் முழுவதும் உன்னை சுற்றிதான் வந்து கொண்டிருக்கின்றது அளவிற்கு அவர்கள் உன்னை வேதனைப்படுத்தியிருந்தாலும் அதை விட அவர்கள் இந்த பிரிவினால் வந்த வேதனையை துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த பிரிவு என்பது உனக்கு சேர்த்துதான் இருக்கின்றது இருந்தாலும் இந்த பிரிவுகள் எல்லாம் உங்களால் இருவருக்கும் அவசியம் என்பதையும் எல்லாம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் எதற்காக சில நேரங்களில் நமக்கு கோபம் வந்தது எதற்காக நமக்கு வாழ்க்கையில் இப்படி நடந்தது எதற்காக நாம் அவர்களை காயப்படுத்தினோம் என்று உன்னை நினைத்து நினைத்து அங்கே கதறி எழுது கொண்டிருக்கின்றார் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்ற எண்ணம் அவருக்குள் இருந்தாலும் ஏதோ ஒன்று அவர்களை அடுத்தடுத்து நிறுத்துகின்றது அதனால் கூடிய விரைவாகவே இதெல்லாம் சரியாகி அவர் தானாகவே உன் முன்னால் வந்து நிற்கத்தான் போகின்றார் உன்னிடத்தில் மன்னிப்பையும் கேட்கப் போகின்றார் இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் தங்கமே உண்மையான அன்பு என்பது எங்கு சென்றாலும் எங்கு இருந்தாலும் ஒருபோதும் தனக்குடைய உயிரான உறவை பிரித்து விடாது பிரிந்து வாழ வேண்டும் என்று நினைத்தால் கூட நீண்ட நாட்கள் நிலைத்து நிற்காது ஒரு நாள் இரு நாள் என்று சொன்னால் கூட அந்த பிரிவியானது சாதாரணமாகத்தான் தெரியும் ஆனால் மிக குறுகிய நாட்களே மலநிலை வந்து விட்ட பிறகு இதை நீங்களே உணர்ந்து ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என் அன்பு குழந்தையே வாழ்க்கை என்பது உன்னுடைய வாழ்க்கையில் பாதி என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் நீ மட்டும் தனியாக இருந்து இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட முடியாது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இருவரும் சேர்ந்துதான் அதை கடந்து வர வேண்டும் இந்த அழகான வாழ்க்கை அன்பான வாழ்க்கை நல்ல புரிதலோடு உனக்கு மீண்டும் தொடங்க வேண்டும் என்பதுதான் இந்த கருப்பனின் ஆசையாகும் என் அன்பு குழந்தையே என்னிடைய இன்னும் சில குழந்தைகள் எல்லாம் எல்லாம் பிரிந்து வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு இந்த அப்பன் சொல்வது கஷ்டமாகத்தான் இருக்கின்றது உண்மையான அன்பு அங்கே அவரிடத்தில் இருந்தால் உடனே ஓடோடி வந்திருப்பார்கள் ஆனால் உன்னிடத்தில் உண்மையான அன்பு இல்லாத காரணத்தில்தான் இன்னும் சில வருடமாக பிரிந்து வாழக்கூடிய சூழல் இருந்து கொண்டிருக்கின்றது மனமாற்றது அவர்களுக்கு இப்பொழுது உங்கள் உண்மையான மன இருக்குமே தவிர யாரையும் காயப்படுத்தி உண்மையான பாசத்திற்காக நாம் ஏங்கி நிற்க கூடாது அதனால் என் பிள்ளை கருப்பணசாமி பிரித்தற்குரிய என் குழந்தைக்கு அவர்களுக்குரிய தவறுகளை உணர்ந்து மீண்டும் சேர்ந்து வாழ்வதற்கூன அத்தனை சூழ்நிலைகளையும் அத்தனை நல்லதையும் புரிய வைத்துக்கொண்டுதான் கொண்டுதான் இருக்கின்றேன் அவர்களுக்கான வழியையும் நான் காண்பித்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன் இந்த பிரிவானது காலத்தின் கட்டாயமாக உங்களுக்குள் ஏற்பட்டிருக்கின்றது இதையெல்லாம் நான் கடந்து வர வேண்டுமல்லவா எப்போது உங்களுக்குள் நீங்கள் நன்றாக வாழ்வதை யாராலும் தடுத்து விட முடியாது என்று எண்ணுகின்றார்களோ இந்த அப்பன் சொல்கின்ற இந்த உறவானது உன்னுடைய முக்கியத்துவம் என்ன என்பதையும் அவர்களால் புரிந்து கொண்டார்கள் நீ இல்லாமல் இந்த வாழ்க்கை முழுமையடைய முடியாது என்பதையும் புரிந்து கொண்டார்கள் அதன் காரணமாகத்தான் உன் அப்பன் அவர்களுடைய நிலையை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று இங்கு வந்திருக்கின்றேன் என் நீ மீண்டும் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு வந்துவிட்டால் போதும் இனி எந்த ஒரு தவறையும் திரும்பி செய்ய மாட்டேன் என்று அவர்கள் வாக்குறுதியும் என் குழந்தைக்கு உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாவற்றையும் சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு வாழ்க்கை என்றால் என்ன என்னாலும் தனியாக வாழ்ந்துவிட முடியுமா என்று யோசித்து பார்க்க வேண்டும் என் தங்க பிள்ளையே அவர்களுடைய அன்பு உனக்கு உண்மையாக தோன்றுகின்ற பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய மனநிலை நீ மாற்றிக்கொண்டு அவர்களின் கண்ணீரை துடைக்க நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் அதுதான் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு தீர்வாக இருக்க முடியுமே தவிர தனித்தனியாக கஷ்டப்படுவதில் எந்த ஒரு தீர்வும் அவ்வளவு சீக்கிரத்தில் காண முடியாது என் அன்பு குழந்தையே ஒருவரிடத்திலிருந்து ஒவ்வொரு நியாயங்கள் இருக்கும்போது யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து போனால்தானே இந்த வாழ்க்கையே மிக அழகானதாக இருக்கும் இந்த சாமி உன் துணையோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று கட்டாயப்படுத்தவில்லை ஆனால் வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு நீ வாழ வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் இடத்தில் உன்னிடத்தில் உன் கொண்டிருக்கின்றேன் உன்னுடைய வாழ்க்கை மீண்டும் ஒன்றாக சேர்ந்து வாழும் பட்சத்தில் இந்த கருப்பண்ண சாமி உன் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்து நல்ல மனநிலையோடு செல்வங்களோடு நீ நன்றாக வாழ்வதற்கு அத்தனை சூழ்நிலையிலும் உனக்கு சாதகமாக ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன் என் அன்பு குழந்தையே ஒரு ஒருவேளை உன்னிடத்தில் சேர்ந்து வாழ விருப்பமில்லை நான் தனியாகவே இருந்து கொள்கிறேன் எனக்கு வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லை என்று நீ கூறுவாயானால் நீ தனியாக வாழ்வதற்கும் சுயமரியாதையோடு உன்னுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கும் அத்தனை உதவிகளையும் நானே உனக்கு செய்து தரப்போகிறேன் என் குழந்தைகளை நான் அவ்வளவு எளிதில் கண்டும் காணாமல் விட்டுவிட மாட்டேன் என் அன்பு குழந்தையே நீ எத்தனை எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் வந்தாலும் சரி உன் அப்பனின் உதவி நிச்சயமாக உனக்கு கிடைத்து கொண்டிருக்கும் ஆனால் உனக்கென்று யாரும் இல்லையே என்று ஒருபோதும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை என் மீது உண்மையான அன்பும் உண்மையான நம்பிக்கையும் பாசமும் பக்தியும் வைத்திருக்கின்ற என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் வாழ்க்கையில் சோதனைகள் வருக வருகிறதே கஷ்டங்கள் வருகிறதே என்ன செய்வது என்று எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கலங்கி நிற்காதே பயந்து விடவும் செய்யாதே உன் அப்ப நான் இருக்கின்றேன் உனக்கு வருகின்ற சோதனைகளும் கஷ்டங்களும் உன்னை மனதளவில் நிச்சயமாக வலிமைப்படுத்துவதற்காகத்தானே ஒருபோதும் நீ மறந்துவிடக்கூடாது உன்னை பலவீனமாக்குவதற்காக அல்ல இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் போதும் என் தங்க பிள்ளையே இந்த அப்பன் எப்போதும் உனக்கு பாதுகாவலாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நான் செம்மைப்படுத்துவேன் என் குழந்தைக்கு இந்த கருப்பண சாமியின் அன்பும் துணையும் என்றென்று முழுமையாக கிடைத்து இருக்கும்